எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கிச்சன் க்ளீனிங் தாங்க பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்பேன், போய் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். எப்போவுமே நான் நியூஸ் பேப்பர் போட்டு தாங்க பொருள் வைப்பேன். நியூஸ் பேப்பர் உண்மையிலே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட ஒரு தண்ணி கொட்டுச்சுன்னா கூட எனக்கு நல்லா உறிஞ்சி இழுத்துக்கிறோம். ஒரு குழம்பு தூள் கொட்டுச்சுன்னா கூட ஒரு துணியை போட்டு தொடச்சி எடுத்துட்டோம்னா அந்த அழுக்கெல்லாம் போயிடும். எனக்கு ஒரு மாதத்துக்கிட்ட எனக்கு நியூஸ் பேப்பர் இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் நான் மாற்றுவேன். உண்மையிலே எனக்கு பர்சனலாக எனக்கு நியூஸ் பேப்பர் ரொம்ப பிடிக்கும். நான் அதுதான் இன்ன வரைக்கும் நான் கிச்சனுக்கு வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கீழே உள்ள மேடையை நல்லா க்ளீன் பண்ணா போட்டோம், நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா அளவு சைஸ்லாம் வச்சா போட்டோம், நம்ம ஒவ்வொரு டப்பாவாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. கிச்சனை க்ளீன் பண்ணுற பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் கிட்ட ஆயிரும் நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கே. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே நுழையணும். எதுவுமே நம்ம முடிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக கிச்சன்லேயே கிடந்துருவோம் நம்ம. அதனால் எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டு தான் சரி கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு நாள் நினச்சிக்கிட்டே இருப்பேன், இன்றைக்கி கிச்சன் வேலையை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாமா, நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருப்பேன். எப்படியாச்சும் கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு. அப்புறம் டக்குன்னு ஏதாச்சும் ஒரு இது வந்துடும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வம் வந்துடும். இன்றைக்கி கண்டிப்பாக எப்படியாச்சும் நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த வேலையில் இறங்கிடுவேன். எனக்கு நல்லா பிடிச்ச பாட்டை போட்டுட்டு நான் பாட்டில் கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. கீழே உள்ள மேடையெல்லாம் ஓரளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி டப்பாலாம் அடுக்கி வச்சாச்சு. இப்போ அதே மாதிரி தான் மேலேயும் வந்து துணியெல்லாம் போட்டு தொடச்சி எடுத்துட்டு பேப்பர்லாம் போட்டுட்டு டப்பாலாம் அடுக்கி வச்சுருவோங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை என்ன அப்படின்னா, கிச்சன் க்ளீன் பண்ணால் அப்படியே இருக்காது. நம்ம எப்படியாச்சும் இன்றைக்கி ஒரு ஈவினிங் போல் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சமைப்போம், பாத்திரம்லாம் எடுத்து வைப்போம். கண்டிப்பாக மறுபடியும் அந்த இடம் அழுக்காயிரும், பாத்திரம்லாம் சிங்குக்கு வந்துடும். நான் யோசிப்பேன், இவ்வளோ அழகாக கிச்சன்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோமே கஷ்டப்பட்டு, ஒரு ஒரு அரை நாள் கூட நம்மளுக்கு இருக்க மாட்டேது, ஏன் இப்படி இருக்க மாட்டேதுன்னா அப்போ நம்ம அதுக்கு சமைக்காமல் தான் இருக்கணும். சமைக்காமல் இருந்தோம்னா கண்டிப்பாக கிச்சன் அப்படியே தான் இருக்கும். ஆனால் நம்ம எப்படினாலும் நமக்கு சமைச்சு தான் ஆகணும். ஆனால் எனக்கு ஆசை, நம்ம கிச்சனை எப்படி க்ளீன் பண்ணுறோமோ அது அப்படியே இருக்கக்கூடாதா? அப்படியே இருந்துச்சுன்னா உண்மையிலேயே நம்மளுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். பாத்திரம் விளக்க தேவையில்லை, க்ளீன் பண்ண தேவையில்லை, அப்படியே இருக்கும்லன்னு நான் ரொம்ப நாள் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கவே நடக்காதுங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் எப்படினாலும் நம்மளுக்கு கிச்சனில் கண் வேலைகள் வந்து தினம் தினம் நம்மளுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருது. எல்லா பேப்பரும் ஓரளவுக்கு போட்டால் போட்டோம். சரி பாத்திரம் எல்லாமே ஒவ்வொன்றா அடுக்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லா பாத்திரமே ஒவ்வொன்றா போட்டு எல்லாமே கரெக்டாக நீட்டாக அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. டிஃபன் பாக்ஸ் தான் என்கிட்ட நிறையா இருக்கும். பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்களா, லஞ்சு கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்களா, அதனால் எனக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து நிறையா இருக்கும். டெய்லி ஒவ்வொரு டிஃபன் பாக்ஸ் கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. அது அதனாலே எனக்கு நிறைய டிஃபன் பாக்ஸ், குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸு, சாப்பாடு ஊற்றுறது, குழம்பு ஊற்றுறது, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நிறைய டிஃபன் பாக்ஸு பசங்களுக்காகவே வாங்கி வாங்கி வச்சுக்கிறது. பிளாஸ்டிக்கெல்லாம் பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறது கிடையாது. சில்வர் பாத்திரம் தான் டிஃபன் பாக்ஸு. நானும் ஸ்கூலுக்கு போகும்போது சில்வர் பாத்திரத்தில் தான் கொண்டு போனேன். என்னோடய பசங்களும் இப்போ அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கூட சொன்னேன், இப்போ நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறாங்கப்பா, அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போகலான்னா, இல்லை வேணாம்மா இதுதான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் தான் கொண்டு போவாங்க. இப்போ ஓரளவுக்கு பா நியூஸ் பேப்பர்லாம் போட்டுட்டு நம்ம பாத்திரம்லாம் நல்லா அடுக்கி வச்சிட்டோம். செல்ஃப் வேலையெல்லாம் நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. சரி மிக்சி எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம். சட்னி இதெல்லாம் நம்ம அரைச்சோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்த நல்லா சோப் போட்டு கழுவி எடுத்துடலாம் அப்படின்ட்டு சோப் போட்டு கழுவிட்டுருக்கேங்க. எப்போயுமே தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துருவேன். ஆனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி சோப் போட்டு நல்லா அந்த இடத்த வாஷ் பண்ணி எடுத்துருவேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாமே தொடச்சி எடுத்தாச்சுங்க. க சோப் போட்டு கழுவி எடுத்தால் போட்டும் அந்த இடம் உண்மையிலே ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. அடுப்பு கூட வந்து சோப் போட்டு எல்லாமே கழுவி எடுத்துடலாம் அப்படின்னு. அடுப்பு எப்போவுமே நான் வாரத்தில் ஒரு நாள் இல்லாட்டி ரெண்டு நாள், வெள்ளி செவ்வாய்க்கு நல்லா சோப் போட்டு கழுவி எடுத்துருவேன். மற்ற நாளைக்கு வந்து துணி போட்டு தண்ணி போட்டு துணி போட்டு தொடச்சி தாங்க எடுப்பேன். அதே மாதிரி சரி டைல்ஸ் எல்லாம் எண்ணெய் பிசுக்காக இருக்கும் இல்லையா, அதையும் நல்லா ஓரளவுக்கு நல்லா சோப் போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு இரும்பு நார் போட்டு தேய்ச்சி எடுத்தால் அந்த எண்ணெய் பிசுக்கு அழுக்கெல்லாம் வந்துடும். எப்பயும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் நான் ஊற வச்சுருப்பேன். ஊற வச்சு முடித்தா போட்டோம்னா இந்த இரும்பு நார் போட்டு தேய்ச்சி எடுத்தோம்னா டக்குன்னு அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். சரி அடுப்பெல்லாம் எல்லாமே கழுவிட்டு அப்புறம் டைல்ஸ் எல்லாம் எல்லாமே கழுவிட்டு நல்லா நீட்டாக எல்லாமே தொடச்சி எடுத்தாச்சுங்க. ஓரளவுக்கு நம்ம மேடையெல்லாம் நல்லா காஞ்சா போட்டோம் துணியை வச்சு நல்லா போட்டு எல்லாமே ஓரளவுக்கு தொடச்சி எடுத்துருவேன். நல்லா காஞ்சா போட்டோம். அப்போ எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை எல்லாமே ஒவ்வொன்றா எடுத்து செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே உள்ள இதில் வந்து தட்டெல்லாம் வச்சு ஒவ்வொன்றா அடுக்கிட்டு இருந்தேன். கீழே வந்து சின்ன சின்ன பொருள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் வச்சு ஓரளவுக்கு கிச்சன் வேலை வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. எனக்கு நான் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, கிச்சன் பார்க்க அப்படி இருந்துடக்கூடாதா, நம்மளுக்கு அது ரொம்ப எவ்வளோ அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கிச்சனில். கிச்சனை பொறுத்த வரைக்கும் அந்த வேலைகள் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அந்த வேலையை எடுத்து செஞ்சு முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நம்மளுக்கு இடுப்புலாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருங்க. இடுப்புலாம் பயங்கரமாக வலிக்கும். நின்றுட்டு வந்து எனக்கு அவ்வளோவா நின்றுட்டு ரொம்ப நேரம்லாம் என்னால் வேலை பார்க்க முடியாது. சரி எல்லாமே ஓரளவுக்கு எடுத்து க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சாச்சுங்க.
இன்னொன்று வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் மூடியை தேடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸ்கூல் கிளம்புற நேரத்தில் எங்கள் டிஃபன் பாக்ஸ் எங்கேனாச்சும் வச்சுருவேன், மூடி அதுக்கு எங்கேனாச்சும் வச்சுருவேன். கடைசி நேரத்தில் கிளம்பும்போது ஐயோ மூடி இல்லையே, மூடி எங்கே, மூடி போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சதெல்லாம் கீழே எடுத்து போட்டு எல்லாத்தையும் தேடிக்கிட்டு இருப்பேன் நான். அந்த ஒரு முட்டாள்தனமாக வேலை வந்து நான் எப்போயுமே செய்வேன். டிஃபன் பாக்ஸ்லேயே நம்ம மூடி போட்டு வைக்கலாம், அதிலே கரெக்டாக இருக்கும். சரி, அடுக்கும் போது எங்கிட்டு நம்ம மூடி போட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மேலே ஒன்று அப்படியே வச்சு அடிக்கிறவேன். கடைசி நேரத்தில் வந்து எல்லாமே தேடி பாத்திரத்தை எல்லாத்தையும் இழுத்து போட்டு மறுபடியும் அடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்படி தாங்க டெய்லியும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு, அது எல்லாமே நம்ம விளக்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாத்திரமாக எல்லாத்தையும் விளக்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நின்றுக்கிட்டு வந்து என்னால் பாத்திரம் விளக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குங்க. இதே உட்காந்துட்டு என்ன பாத்திரம் விளக்க சொன்னால் நான் எவ்வளோ பாத்திரம் வேணாலும் விளக்கி கொடுப்பேன். அவ்வளோ நிறைய பாத்திரம் விளக்குவேன். ஆனால் நின்றுட்டு மட்டும் என்னால் விளக்கவே முடியாது, இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்கும். சரி, இருந்தாலும் பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கி எடுத்துட்டோம்னா கிச்சன் வேலைகள் வந்து ஒரே இதாக கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிஞ்சிடும் இல்லையா? எல்லாமே விளக்கி ஓரளவுக்கு வெ விளக்கி எடுத்துட்டேங்க. விளக்கி அதப்போ சிங்கெல்லாம் போட்டு நல்லா சோப் போட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கெல்லாம் நல்லா சோப் போட்டு கழுவி எடுத்தாச்சு. கொஞ்சம் லெமன் இருந்துச்சுன்னா நான் லெமனையும் போட்டு நல்லா தேய்ச்சிக்கிருவேன், நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் யூஸ் பண்ணி லெமன் தோல் வச்சுருந்தோம்னா இல்லை லெமனே ஒரு பாதி லெமன் கட் பண்ணி சோப் போட்டு தேய்ச்சி முடித்தா போட்டு மறுபடியும் அந்த சிங்க்கு முழுவதும் வந்து லெமனை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். நான் அடிக்கடி எப்பப்போ நம்ம வீட்டில் லெமன் இருக்கோ அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா லெமன் வாசனை நல்லாயிருக்கும். சரி, மேலே வந்து எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிஞ்சாச்சு. கீழே வந்து நம்ம க்ளீன் பண்ணுற வேலை வந்து ஓரளவுக்கு அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாப்பட்டும் ஒரே நியூஸ் பேப்பர் தாங்க. அந்த நியூஸ் பேப்பரில் எல்லாமே பெருக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கூட்டி விட்டுறலாம், கூட்டி விட்டுட்டு மாப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுருந்தாங்க. என்னோடய கிச்சன் வந்து ரொம்ப சின்ன கிச்சன் தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ஒரு ஆள் நிற்கலாம். அந்த சின்ன கிச்சனுக்குள்ளே தாங்க எல்லாம் பொருள் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குது அப்படின்ட்டு. எல்லா குப்பையும் நல்லா வாரிட்டு நல்லா மாப் போட்டு தொடச்சி எடுத்துட்டேங்க. ஒரு வாட்டி நல்லா மாப் போட்டு எடுத்துக்கிறவேன். அந்த தண்ணி கீழே ஊற்றிட்டு மறுபடியும் நல்ல தண்ணி போட்டு மறுபடியும் ஒரு தடவை மாப் போட்டு எடுத்து நல்லா தொடச்சிருவேங்க. தொடச்சி எடுத்தால் போட்டு உண்மையிலே ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு கிச்சன். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. என்னோடய சின்ன கிச்சனில் நான் இப்படி தான் பொருள் வச்சுருக்கேங்க. ரொம்ப பெருசாலாம் கிடையாது, ஆடம்பர பொருள் எதுவும் கிடையாது. என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் இது பண்ணியிருக்கேன். இந்த க்ளீனிங் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.